ஏற்கனவே மணி எட்டு மணி காலத்துல ஏசி ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதுல ஆல்பம் சொல்லி சீமான் வர ரெண்டு பக்கம் எட்டு எத்தனை தரடா பிச்சு இருக்கு பேருந்தும் பெருங்கோபமும் படத்தின் வெளியீட்டு அறிவிப்புக்கு வந்திருக்க உங்கள் எல்லோரையும் வணங்கி மகிழ்கிறேன் இந்த படம் வந்து தொடர்ச்சியாக இந்த படம் பற்றி எல்லோரும் வாழ்த்தி பேசினார்கள் அதில் குறிப்பாக தங்கர் பச்சனின் மகன் அறிமுகமாகிற படம் என்பதால் தங்கர் பச்சனை பற்றி அதிகம் பேசினார்கள் தங்கற்பச்சனை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு நுட்பம் வேணும் ஒன்பது ரூபாய் நோட்டுன்னு படம் ஒன்பது ரூபாய் நோட்டுன்னா என்ன செல்லாது இல்லை அப்படித்தான் ரொம்ப நடத்த சொன்னேன் அப்படியோட இந்திய நாணயங்கள் மொத்தம் ஒன்பது ரூபா நோட்டு இருக்கான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா நூறு ரூபாய் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் ஒன்பது ரூபாய் நோட் இருக்கு அந்த ஒன்பது ரூபாய் என்னடா படம் வந்து திருவசங்க சொல்றீங்க அப்படின்னு அந்த படத்துல இருபது ரூபா பாத்துக்கீங்களா அதை விட அண்ணன் சொல்றது பிரமாதமான நுட்பம் இருக்கு என்ன இந்த படத்துல கதா நான் எனக்கு விஜித்து பேர் வச்சிருக்கேன் அண்ணன் சொன்னாரு பாருங்க நான் அதுலயும் நீளவே இல்லை நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அஜித்துல பாதி விஜய்ல பாதி விஜித் தான் அண்ணன் தான் சொன்னாரு நான் ராத்திரி திடீர்னு எனக்கு இந்த பேர் காதுல அப்படித்தான் அந்த பேர் வச்சிருந்தாரு எனக்கு என்ன அது நம்ம நம்புறமோ இல்லையோ தங்கிற பட்ச நம்புறேன் இந்த பேரு காணி வந்துச்சு அதை எல்லாரும் சொல்றாரு பாருங்க அந்த நம்பிக்கை எல்லாம் ரொம்ப முக்கிய சினிமாவில் அப்படி இந்த படத்துல அறிமுகமாகவும் விஜய் இதை பச்சனுக்கும் வாழ்த்துக்கிரன் காணினை கேட்டேன்னு தெரியாம தம்பி தம்பி பேர் ஒரு மனிதன் பேர் ஒரு மணிக்கு நாங்க போல யோசிச்சு வச்சிருக்க ஒரு பேர் நீங்கள் பேர் வராதுங்க வராதுங்கிறேன் அதனால தேவியானவர்கள் மிக சிறப்பாக தன் வீட்டு பிள்ளையை வாழ்த்துவதை போல தன் வீட்டு பிள்ளையை கண்டிப்பதை போல தன் வீட்டு பிள்ளைக்கு வழிகாட்டுவதை போல மிக நேர்த்தியான ஒரு பேச்சு பேசிட்டாங்க நீங்க ஒரு இருபது வருஷம் கழிச்சு தம்பி பிரமாதமா பெரிய நடிகா ஆயிருவான் அவன் தம்பி அதோட பெரிய நடிகம் ஆயிருவான் ஆனா இது என்ன செய்வது தெரியுமா தங்கர் பிரச்சனை கீழே கர வச்சிருவாங்க தங்க பச்சனை கீழே கர ஒரு சரியில்லை ஏன்னா அவங்க எந்த ஒரு நகம் இருக்கணும் நான் அறிவாகிறேன் மேலே வந்து உட்கார்ந்துக்கிட்டு வர்றவன் போறேன் எங்களை பேசுவாமி அப்படின் போச்சு இருந்தாங்க என்ன பண்ணி முத பண்ணி நினைக்க கூட கதாநாயகிதான் நீயும் சொல்ற இந்த படத்தினுடைய இயக்குனர் சிவபிரகாஷ் அவர்கள் என் அலுவலகத்தில் நான் இருந்த நாட்களை விட அதிக நாட்கள் இருந்தவர் நான் போறவங்க இல்லையோ நலுவலத்தில் இருப்பாரு அது வந்து அவர் வந்து ஒரு நுட்பமான ஒரு அரசியல் தேர்ந்தவர் நீ அரசியல் கட்சியில் கூடாது தினசரி வாழ்க்கைக்கு ஒரு அரசியல் தேவைப்படுது இல்லையா அந்த அரசியலை வந்து முழு முதலா படிச்சது வந்து சிவப்பிரகாஷ் அவருக்கு வந்து என்ன எந்த காரியம் எப்படி செய்யணும்னு தெரியணும் அடிப்படை அரசியல் போது அதான இதனை இளநாள் இவன் பிடிக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது முதல் அரசியல் அது ரொம்ப நேர்த்தியா தெரிஞ்சது சிவபிரகாஷ் பேசிட்டு இருக்கும்போது யாருப்பாங்க ஏசி போடுங்கிட்ட கிட்ட என்ன சொல்றாங்க போடவே மாட்டாங்க நான் போடவே மாட்டாங்க சுரேஷ் ஏசியை போடுங்க அப்படின்னு சுரேஷை திருப்பி கூட்டு கேட்க முடியும் என்னடாச்சு ஏசின்னு நீங்க பொதுவா யாருப்பாங்க சாம்பார் கொண்டு சாம்பார் கடை தறி பத்தி வரவே வர அந்த மாதிரி நம்ம ஆள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படி சிவபிரகாஷ் குறிப்பிட்டு சொல்ற ஒரு தன்னுடைய முதல் படத்தை இவ்வளவு ஒரு அடர்த்தியான படமாக எடுத்திருப்பதாக பார்த்த எல்லோரும் சொன்னார்கள் நான் பார்த்திருக்க கவனமா இருக்காங்க சிவபிரகாஷ் வேற காட்சி காட்டல அவரு அவர் கேட்டாரு என்ன உங்களுடைய காட்டல இல்ல என்ன காட்டல என்ன பண்ண நல்ல குணம் நான் ஏன் இயக்குநர் படம் காட்டல எழுச்சர் துள்ளாவது படம் காட்டல அவருடைய எனக்கு என்னன்னா பார்த்துக்கிட்ட தேட்டர்ல வந்து அப்படின்னு தேட்டர் படம் பார்த்து வெற்றிகிடம் ஓடிய பொழுது என்னை விடவும் அதிகம் மகிழ்ந்தது திரு பார்த்திவன் அவர்கள் தான் அதை போல இந்த படம் திரும்ப வெற்றிக்கு சிவபிரகாஷோட அதிக மகிழ்வேன் இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்ச்சியாக மேடையில் பேசிய எல்லோரும் இந்த படத்துக்கு தொடர்பில்லாத செய்திகளை சொல்லிட்டே இருந்தாங்க அது பொதுவான சினிமா செய்திகளாக இருந்தா கூட அப்படி பேச வேண்டாம்னு நினைப்பேன் நல்லா என்ன சொன்ன இன்னொரு இடம் இருக்கு வேற இடத்துல சொல்லிக்கலாம் போய் அப்படின்னு இது பேரெங்கும் ஓங்க ஒரு படம் அந்த படம் வெற்றி வரணும்னு விரும்புகிற வாழ்த்துறையிலவும் கூடியிருக்கும் ஆனா அப்படி சூழல்ல உதயகுமார் அவர்கள் போல இசை அவர்கள் போல படம் ஓட மாட்டேங்குது படம் ஓட மாட்டேங்கு சொல்ல படம் ஓடும் எப்படி படத்தை ஓட வைக்கணும் தெரியல நல்ல படம் எடுத்தா ஓடும் அவ்வளவுதான் அது ரொம்ப சிம்பிள் படத்தை ஓட்டமைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க ஓட்டமைக்க முயற்சி பண்ணாதீங்க படத்தை தான் ஓடும் அப்படித்தான் ஓடிக்கெல்லாம் படம் இல்லையா இல்லைங்க உங்களுக்கு தெரியலைங்க அப்படின்னா குறைந்தபட்சம் இந்த திரைத்துறையில் இருக்க பிரச்சனைகளை வந்து அரங்கத்துல பேசாதீங்க அறையில பேசுங்க இங்க ஒரு நாற்பது சேனல் உட்காந்துக்கிட்டு திரும்ப திரும்ப ஒரு ஊர் இருக்காங்க சினிமா மோசமா இருக்கு சினிமா மோசமா இருக்கு சினிமா மோசமா இருக்கு அப்படி அதுக்கு ரெண்டு ஊர்வரை உட்காந்துக்கிட்டு ஆரம்பிக்கும் போதே அந்த படையத்தன கோடி அஷ்டம் தெரியுமா ஆரம்பிக்கிறான் நான் சொல்றேன் திருக்குறள்ல உள்ளியது எய்தல் எழுது என்ற வள்ளுவர் நீ மனசுல நினைக்கிறீர்களா அதை எழுதது எழுது உள்ளியது எய்தல் எழுது முன் மற்றும் உள்ளியது உள்ள பதில் நீ நம்பணும் நீ நினைக்கணும் சதா சர்வகாலம் நீ நினைச்சுக்கணும் அது நடக்கணும் நீ எப்ப பார்த்தாலும் என்னுடைய பேரை கூட்டி சினிமா ரொம்ப மோசமா இருக்கு யாருமே பிழைக்கல நாங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கெல்லாம் சினிமாவை காப்பாத்து போறோம் பயிற்சிக்கு போறதா நாளைக்கு சினிமா காப்பாத்த எல்லாரையும் சினிமா யாரையுமே காப்பாற்றவே முடியாது இங்க இந்த சீனுமே புதிய சீன எல்லாமே பழைய சீனு கதை இல்லாமல் கதை கேட்கிறாங்க கதை இல்லாமல் கேட்கிறாங்க ஆர்வம் எப்படி கதை கேட்டாரு எப்படி எதுவும் பண்ணி சின்ன கூப்பிட்டு விட்டுட்டு போச்சு அதெல்லாம் கூப்பிட்டு அணிந்துச்சு மேச்சரிய கதை வச்சிருக்காரு கூப்பிட்டாரு ஆர்ய மே வெற்றியை எல்லாரும் கூப்பிட்டாரு அந்த இடத்துல நல்ல கதை பண்ணாரு அதனால இது எல்லாமே எப்பொழுதும் திரையுலகம் என்பது வியாபாரம் சார்ந்தது இல்லையா உலகமே வியாபாரம் சார்ந்தது இந்த உலகத்துக்கு யாரு வேணும் வெற்றி பெற்றவர்கள் வேணும் இல்லையா திரும்ப திரும்ப நிக்கு தங்க பிரச்சனை குறிப்பிட்டு இருக்காங்க இருக்கு எல்லாரும் அவர் வெற்றி பெற்றவர் ஏன் தேவையானவர்கள் நன்றியோட சொல்றாங்க ஏன் சொல்றாங்க அப்படின்னா எனக்கு எதுவும் தெரியாது அவர் சொன்னா பாரதி சொல்லி அவர் சொன்னாரு பண்ணுங்க அப்ப விஜய் பச்சனுக்கு இந்த மேடையுடைய டேக்கல் என்ன செய்தி மாதிரியுமா இயக்குநர் ஒளிப்பிழிவாருன்னு சொல்றதை கேட்டீங்கன்னா நீங்க வெற்றிப்படுத்த இருப்பீங்க உங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு தெரியாது அவங்க செய்வாங்க இந்த வேலையை அப்ப இங்க பெரு வெற்றி பெறுவதற்கு மிகச்சிறந்த படங்களையும் மிகச்சிறந்த மனிதர்களையும் உடன் வைத்துக் கொள்வதா முக்கியம் சிவபிரகாஷ் அவர்களுக்கு முதல் படத்திலேயே அந்த வாய்ப்பு அமைந்திருக்கிறது அவர் பெரு வெற்றி பெறுவது முக்கியம் அதை விட ஒரு முக்கிய செய்தி பொதுவாக இன்று சினிமாவில் என்ன செய்வது என்ன செய்வது கேட்குறீங்க சினிமாவில் ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு என்ன அப்படின்னா ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பி முடிந்த பிறகு அந்த படத்தினுடைய உதவிய குண்டுகள் அந்த படத்தை விட்டு வெளிநோக்கப்படுறாங்க படம் ரிலீஸ் ஆக போகும்போது அந்த படத்துடைய உதவி இயக்குனர் யாருமே இருக்கதில்லை என்னுடைய இயக்குனர் அவருடைய படத்துல எனக்கு பேர் போடும் போது உதவிய இயக்குனர் உதவி இயக்குனர் பேர் போட்டாரு அதை போல ஒரு படத்துல வேலை செய்யும் போது இன்றைக்கு இருக்கிற சூழல்ல படம் முடிஞ்ச உடனும் படம் வருது இல்ல தாமதம் ஆகுது அந்த நேரத்துல முதல்ல வந்து செலவை குறைக்கிறவங்க கண்டுபிடிச்சிருக்க வழி உதவி இயக்குனர் அனுப்பிச்சிருந்தது சிவபிரகாஷ் இந்த ஒரு வாரம் இந்த படத்தினுடைய இந்த முன்னணியீட்டை ஆரம்பிக்கும் போது சகால வேலையும் ஒரு தனி மனிதனாக பார்க்க வேண்டிய கட்டாயம் கான காரணம் இந்த படத்துடைய பட்ஜெட்ல முதல்ல என்ன அப்படின்னா வீட்டுக்கு வந்துது இது எல்லா படத்திலும் நடக்குது நான் உங்களுக்கு சொல்றீங்க ஒரு படத்தை வெற்றி பெறும் அந்த இயக்குநரை விடவும் ஆழமாக நம்புறேன் அந்த படத்திலே இயக்குநர் எல்லா பூரையும் அந்த படம் வெற்றி பெற்ற எதுவும் இயக்குநர் அடைவதில்லை இல்ல ஆனா என்ன நம்புறான் அப்படின்னா இயக்குனர் வெற்றி பெறுவதன் மூலமாக நானும் வெற்றி பெறுவதை நம்புறாங்க அவனை வச்சுக்கிறதுனால ஒண்ணும் இந்த தனிச்சனா நட்டப்பட்டுறது நீங்க கியூபு கட்டுற காசு ஐயாயிரம் கட்டாள ஆந்திராவில் பன்னாயிரம் கட்டுறாருங்கிறதுல அப்புறம் அறைக்குள்ள பேசுவோம் அது இங்க எப்படி கிடையாது யார்த்தை அது அறைக்குள்ள பேச வேண்டியது ஆனா உதவி இயக்குனர்களை இப்படி நடத்துகிறாங்களோ அரங்கத்துல பேச வேண்டியது அது ரொம்ப முக்கியம் அதை போல இந்த படம் மட்டுமல்லாது எல்லா படத்திலும் தொடர்ந்து மிகச்சிறந்த சிறந்த இயக்குநர்கள் வர வேண்டும் வருவதற்கு சினிமா எல்லா வாய்ப்பையும் எல்லா கதவையும் எப்பொழுதும் திறந்து வைத்திருக்கிறது சிவபிரகாஷியும் திறந்து வைத்திருப்பதை போல இந்த படம் ஆரம்பித்ததும் ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் படத்தை வெளியிட்டு வந்திருக்கிறது மூணாவது ப்ரொடியூசர் ஏன்னா அந்த படம் தனக்குரியவர்களை தேர்ந்தெடுத்து வெளியே வந்து சேர்கிறது இல்லையா அப்ப இதை போல அனைத்து படைப்புகளும் பெரும் படைப்புகளாக வரட்டும் எல்லா படைப்பிலும் பேரம்பும் பெரும் கோபலும் குழுவினருக்கு வாழ்த்துக்கள் நன்றி